மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலில் இருக்கும்போது நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள் வரும். கொஞ்சம் குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் விரயங்கள் வர்றதுக்கான, கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு மன உளைச்சல், ஒரு டென்ஷனை ஏற்படுத்தும். குழந்தைகள் மீது கொஞ்சம் சந்தேகம் வரும். ஸோ இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ ஒரு மன உளைச்சல் சந்தேகம் ஏற்படுற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மீனரகம் வந்து இதில் வந்து மூணு எட்டாம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு கலகங்கள் வர்றது வரும். குடும்பத்தில் நம்ம எல்லாம் வந்து சந்தேகங்களோ கொஞ்சம் வந்து கற்பனையிலேயே வந்து ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையிலேயும் வந்து ஒரு பெரிய பணம் எதிர்பார்த்து ஐயோ அது கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலோ கொஞ்சம் டிலே வர மாதிரி ஃபீலோ ஏற்படுத்தி கொஞ்சம் டென்ஷன் ஏற்படுத்தும், அவ்வளோதான். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்பொழுது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். வண்டி வாகனங்கள் வந்து கொஞ்சம் வந்து நம்ம செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ஸோ அஞ்சில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருந்தது புதனுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகள் மீது நமக்கு தேவையில்லாத ஒரு சந்தேகங்களும் டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன். ஸோ ஆறாம் அதிபதி சூரியன் வந்து மூன்றில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி வேலையிலே நிறைய மாற்றம் இருக்கும். ஸோ ஏதாவது வேறு டிவிஷன் மாற்றுறது, வேறு கம்பெனி மாறலாமாங்கிற யோசிக்கிற யோசனைலாம் நிறைய வரும். ஸோ அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து தேவையில்லாத சந்தேகங்களும் தர்க்கங்களும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து மூணுங்கிறது ரொம்ப சந்தேகம் ஏற்படுத்தும். இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோங்கிற ஒரு மன உளைச்சல் வரதுனால கொஞ்சம் பார்த்துருந்தது நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து முதலே சொன்ன எட்டாம் அதிபதி வந்து ரெண்டில் இருக்கும்போது பார்த்து பேசணும். ஏதாவது ஏடாகூடமாக பேசிடுவோம். ஸோ கொஞ்சம் வந்து பேச்சில் கவனம் தேவை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளுடைய செயல்பாடுகள் பிரயாணங்கள்லேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். பிரயாணங்கள், தந்தை தந்தை சம்மந்தமான விஷயங்களை வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் ஒரு டென்ஷனையும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து அது பிரயாணங்களில் ஒன்பதுக்கு அதை ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துரும். அப்பாவோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பாதிப்போ ஒரு டென்ஷன் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கணும் சிறப்பான பலன்கள்லாம் இருந்தாலும் கொஞ்சம் கவனமானும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் பார்த்து இது பண்ண நடந்துங்க. ஏன்னா வந்து பெரிய கிளைண்ட்டு பெரிய ஆள்லாம் வருவாங்கன்னு பார்த்தா அதில் வந்து ஒரு சின்ன மன உளைச்சல் இருக்கும், பார்த்து நடந்துக்கணும். பதினொன்றாம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது பெரிய லாபம் பெருசாக சம்பாதிக்கணும், லைஃப்பில் செட்டில் ஆகுங்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கான முயற்சி அதனால விஷயம்லாம் பண்ணி சூப்பராக இருக்கும்.